எல்லாம் விற்று தின்றோம் அண்ணி, இனிமேல் ஒன்றும் இல்லையே.
நான் புல்லட் சட்டா தள்ளி நில்லு அப்படியே.
எல்லாம் விற்று தின்றோம் அண்ணி, இனிமேல் ஒன்றும் இல்லையே. தாயும் பஞ்சும் வந்ததினால் இந்த நிலை அடைந்தோம்.
அண்ணி, நீங்கள் கொடுத்த 7 வண்டி சீரும் நாட்டு மக்களை பசியை தீர்ப்பதற்காக விற்று விட்டோம்.
ஐயோ! 7 வண்டி சீரிய வித்து துட்டாங்க இந்த தாசி.
வித்து துடலாமா?
இவ குடல்ல மட்டி வச்சு கட்டும்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க கொடுத்துருப்பீங்க.
ஏய், நான் கல்யாணத்துக்கு எங்க ஆத்தா வீட்ல இருந்து அட்டிகை போட்டு வந்தேன்.
ஆ? ஆ. ஆமா, அட்டிகை.
அண்ணி போட்டு நிக்கிறாளே அட்டிகை, அதே மாதிரி அட்டிகை என் கழுத்துலயும் ஓணும் அப்படின்னு கேட்டது திருட்டு தேவடியா வந்து ஒரு
ஆ. ஆ, அப்படின்னு கேட்டுச்சு.
எல்லாம் வித்து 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 துண்ணுட்டு இருக்கிறாங்க.
இந்த கம்யூனிட்டி சொல்றான்.
சொல்ல.
ஏன் போட்டாங்க கோய் பேரி போயின்னு கேக்குறோம்.
அதே மாதிரி அட்டிகை என் கழுத்துல போட்டா நான் கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை சமாளிச்சுன்னு போவேன்.
ஆ.
அடி தேவடியா.
அதானே.
எங்கடி அட்டிகை எங்க ஊர் மேல விட்ட?
ஏய்,
அந்த அட்டிகை செஞ்சானே, அந்த தட்டானுக்கு கூலி மட்டும் 5000.
ஆ, ஆமாமா, அப்பவே 5000.
இவ தாலி அறக்கும், தண்ணி பானையில போடும்.
தண்ணி பால் போடும், ஆ.
செஞ்சு போட்டு அனுப்பிச்சு வாழ்வன் தன்றி போட்டேன். வாழ்வன் வாழ்வன் தன்றி போட்டேன். வாழ்வன் தன்றி
நல்லா இருப்பீன்னு போட்டு அனுப்பிச்சாக்கா எல்லாத்தையும் வித்து துட்டு வர நீ.
நல்லா இருக்கும் சொல்லி போட்டேன்.
போதும் விடுமா.
எல்லாம் வித்து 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 தின்னுட்டு இருக்கிறாங்க.
ஏய், என்ன, என்ன, என்ன?
எனக்கு தெரியாது நீ யார்? எனக்கு தெரியாது. யாரவா? யார் யாவா? யார் யாவா? ஐ டைசி பார்த்தா.
என்னடா பண்ணுமா பண்ண நீ?
ஏப்பா, இல்ல, உள்ள இருக்கும்போது எடுக்கல, வெளியே வந்து வெளியே எடுக்கல.
ஒரே ஒரு வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்லு.
உள்ள போட்டுக்கிறேன்.
சொல்லுடியா.
எங்க அத்தை எப்படி வேணாலும் கேட்பாங்க, நாங்க சொல்லக்கூடாது சொல்லுங்க.
சொல்லு.
ஏய், என்னடா புடிச்சிங்கிறீங்க நீங்க எங்க அத்தையா? போங்கடா, ஆளு போட்டு அமுக்குங்கடா, போடுங்கடா. எங்க அம்மா அடிக்கிறீங்க.
போடா டேய்.
போங்கடா, உங்க அம்மா அடிக்கிறா, போடா, தேவடியா.
அடிக்க.
அடிக்காத அத்தை. அத்தை, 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 அடிக்காத அத்தை.
அடிக்கிறியா? அடிக்கிறியா எங்க அம்மாவை? அடிக்கிறியா? அடிக்கிறியா? அடிக்கிறியா?
அத்தை, அம்மாவை அடிக்காத அத்தை.
ஏன் அத்தை?
எழுந்துரு.
விடவே மாட்டேன். விட்டாதம்மா, விட்டாத, விட்டாத. மணி மேல காலை வச்சு மாரி சாவட்டும். போட்டோம் அப்படியே.
சாவ மாட்டேன்.
போட்ட விடுமா, சாவட்டும் விடு. எவ்வளவு குத்தம் நம்ம பசங்க குத்தத்துக்கு. இஸ்தா, இஸ்தா.
சாப்பிட்டா?
வா, வா, போ.
ஏய்.
வாங்க.
ஏய்,
மனாவே தடுத்து பார்த்தேன். ஆயிடுச்சு
பாட்டா.
வாடா மாமா, அப்புறம் பேசு.
அவரு விடாத பாவம்.
இங்க பாரு.
என்ன ஒரு ரெண்டு பேரும் கரமாகுது? எங்கன்னா கூப்பிடணும் போடியா.
ஏய், யாராவது பேச்சு பாருங்க எங்க அம்மா பத்தி, கொலையா நடக்கும். ஏய், யாரா அவன்?
என்னடா சொன்ன?
இவன் சொல்லி வரான் பாரு.
என்ன சொல்ல வரா? என்ன
என்னடா சொன்ன?
நாட்டை தேடி எதற்காக வந்து?
அம்மா,
ஆ?
இந்த பையன் தான் சிச்சி சிச்சி தரான்.
டேய்,
கொடுத்த அனைத்து சீதனத்தையும் நாட்டு மக்களை பசி தீர்ப்பதற்காக விற்று விட்டேன்.
என்ன சட்டம்?
இப்போ
என்ன சட்டம்? கனகாம்பரம் பூவே நீ மட்டும் தான் வச்சுன்னு போவியா? கனகாம்பரம் பூ நீ மட்டும் வச்சுன்னு போவியா? சாப்பிடும் போது என்ன சொன்ன?
அட உன் பெரிய தொல்லை இருக்குது.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்னடி சொன்ன? தேவடியா, தேவடியா, நாட்டு மக்கள் செய்த குத்தம் செய்யணும் வித்துட்டு பஞ்சம்
மொத்த யூடியூப்ல போட்டு கீச்சு போடுவீங்க கூடா போல. ரசிக்.
நாட்டு மக்களை பசியை தீர்த்தேன்.
பஞ்சம். ஆ,
என் வீட்டு மக்களை பசியை தீர்க்க முடியவில்லை.
என்னாச்சு?
நான் பெற்ற 7 பஞ்சம் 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 12 வருடமாக பஞ்சம் அண்ணி.
பஞ்சம் 12 வருடம்.
ஐயோ, 12 வருஷமா பஞ்சமா?
பஞ்சம் பஞ்சம் டேய், பஞ்சம் பஞ்சம் பஞ்சம்னு சொல்றாளே. இந்த தேவடியா பிறந்தது வெள்ளிக்கிழமை,
வெள்ளிக்கிழமை.
வயசுக்கு வந்தது வெள்ளிக்கிழமை, மாப்பிள்ளை பார்த்ததும் வெள்ளிக்கிழமை, கன்னிகாதானம் செய்து தாலி கட்டி வேறு நாட்டுக்கு கொடுத்தது வெள்ளிக்கிழமை.
அதுவும் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை பிறந்த இந்த தேவடியா, டேய், வெள்ளிக்கிழமை பிறந்தவ எட்டி பார்த்த வீடு குட்டி சவரா போவோன்னு இந்த தேவடியா காலடி எடுத்து வச்ச நேரம்.
வெடிக்கண்ணி. ஆமா ஆமா. ஆ,
ஆயா
என்னப்பா ஒண்ணுங்கண்ணா.
அவங்களோட சேர்ந்தீங்க நீ?
அந்த காசிமா நகரே பஞ்சத்துல அடிபட்டுடுது.
இல்ல இல்ல இல்ல, நைட்டா கை நடக்குது.
ஆமா.
நானும் தான் இருக்கிறேன். டேய், அம்மா ராஜாத்தி ஹைகோர்ட் பாப்.
ஓ
என்ன என்ன
பாக்கட்டா அப்ப தெரியுதா?
தண்ணியா
என்ன பண்ணாங்க? தண்ணி குடிக்கிறா. இப்ப என்ன ஆச்சு? தண்ணி குடிக்கிறா நச்சனா?
ஆ அடிக்காத மணி
தாகமாக இருக்கின்றது தண்ணி.
ஏன் 10 வரல ஒரு வரல உன் மேல பட்டது பாசம் பரடி பலப்பட்ட தேவடியா பலப்பட்ட பலப்பட்ட பலப்பட்டு தண்ணியா ஓன தண்ணியா ஓன மண்டி போடு மண்டி போடியா மண்டி போடு மண்டி போடியா தண்ணி தண்ணி
பலப்படுறேன் பலப்படுறேன். எங்கே கம்மி ஆமா, யார் பார்த்தா குடிக்குதானே உட்காந்துரு.
செத்துட்டாளா?
என்னதியா
ஏன்னா அப்படியாம்மா?
ஆமாம், மானாவாரியாக அப்படியே பாடிப்பா. ஆமாம், தூக்கி உக்காருப்பா,
ஏய், எங்கடா அந்த பசங்க? வாங்கடா.
செத்துட்டாளா?
செத்தா கூட பரவாயில்ல, தூக்கி பொச்சிட்டு போடலாம்.
தூக்கி தண்ணி ஊற்றுங்கப்பா.
தூக்குடா தூக்குடா.
ஏம்மா அப்படியே உதவி பண்ணியா?
அவர் வேற ஐயூர் வர்றா, தூக்குடா.
நான் ஒரே ஒரு அடி கூட அடிக்கலை. நான் ஒரு அடி நான் அடிச்சேன்.
வா ஐயா, பாவம் படுக்கிட்டு வா, சரி வா வா.
ஏய், ஏறி வா மேல, ஏறி வாடி மேல, ஏறி வாடி, ஏறி வாடி.
இருமா வச்சு இருமா, மேலே வச்சு வா. தூக்குறா.
தோயமா பாட்டு பாடு.
வாடா. என்னம்மா எல்லாம் விட்டு அப்படியே சாதிச்சுக்கிறாங்க.
நீ கூட தாளம் போட்டு ரெண்டு பேரும் கூட தாளம் போட்டு.
யாரு?
டேய், நான் ஒரே ஒரு அடி கூட அடிக்கலை.
ஓ கிடையாது கிடையாது.
பெண் என்றால் என்னத்தான் சொல்லணும்?
ஆமா
பெண் குலத்தின் பொன் படுக்கே நான் தான்.
ஆமா.
எங்க
நாத்தனார்.
வெள்ளிக்கிழமை வந்ததை அப்படியே எட்டி பார்த்த விடு குடிசவர போவனே, நானும் தான் இருக்கிறேன்.
ஆ ஆமா.
இந்த அரண்மனையில நான் காலடி எடுத்து வச்சேன். யாரும்
காலடி வச்சு நேரமும் ஓஹோ குளு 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 இருக்குது.
அரண்மனை எப்படி இருக்குது பத்தியா? ஏய், இங்க பாடியா.
இதுவரை ஆத்தா வீட்டுக்கு போன நாளே கிடையாது.
பஞ்சம் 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 பஞ்சத்தினால ஆத்தா விட்ட தேடி நீ தான் வந்த. இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கள்லாம் என்ன தேடி கூட்டிட்டு வந்த?
ஏன் கூட்டாத
அண்ணி, அனைவரும் நான் பெற்ற செல்வங்கள் அண்ணி.
ஐயோ, இந்த ஏழு இந்த தேவடியா பெற்றதாமே.
பாருமா. ஐயோ கலர் கலரா இருக்குது பாரு. ஒன்று ஒன்றும்
ஏய்,
ஏன் கட்டுப்பாடு பண்ணிக்கிறியா?
அதான் நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணல.
இந்த தாஸ்
அத்தை இரு அத்தை.
ஆ சரி, என்னவோ கேட்குறேன் குழந்தை. என்னம்மா சொல்லு, சொல்கிறேன் ராஜா.
இல்ல அத்தை கேச்ச பால்வாடி பசங்க வந்துன்னு
பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க.
அதனால அத்தை முட்டை போடணும்னு பார்த்தோம்.
டேய்,
கேட்டேம்மா.
அத்தை இங்க வந்தது நாடு குதூகலமா இருக்குது.
ஆ ஆ
ஆனா அத்தை வீடு எப்படி?
எப்படி எப்படி சொல்லு, நீயே சொல்லு. வா இங்க வா.
வா வா வா, நேரம் ஆகுது. எங்க
உக்காந்து
ஆ
இந்த ஏழு இந்த தேவடியா பெற்றதாமே.
ஆமா
இந்த தாசுக்கு முன்னாடி எனக்கு திருமணம் ஆச்சு.
ஆ
ஒரே ஒரு பிள்ளை கருப்புல கொத்த மாதிரி பத்தி வச்சிருக்கிறேன்.
ஆமா.
பண்ணி குட்டி போடுற மாதிரி 7 குட்டி போட்டு வச்சிருக்கல.
ஏய் பசங்களை பத்தி வச்சுது பாரு.
7 பஞ்சம். ஆனா கோயிலுக்கு மட்டும் பஞ்சம் இல்லை. அப்படித்தானே?
சாப்பிட்றதுக்கு அதுன்னு வா.
அப்படித்தானே?
வேற வேலையே இல்லை போல உனக்கு.
வேற வேலை கிடையாதுப்பா.
இதே வேலை, இதே வேலை, இதே வேலை,
சாப்பிட்டாலும் இருந்தாலும் சரி.
இந்த வேலையை
இதே வேலை.
ஆ எங்கன்னா அசுகரால பாரு, இப்போ அடி வாங்கி.
ஃபர்ஸ்ட் அடி வந்தியா?
உடம்பு உடம்பு ஜெக்குனா தானே.
ஐ என்ன என்ன வேற என்ன இந்த மாதிரி முடிக்கா என்ன ஆமா
அண்ணி,
என்னடியா என்னது?
பாட்டு காட்சி தான்.
என்ன பஞ்சம் மட்டும் வந்து டேய், என் வீட்டு கட்டிக்கு வந்த ஐயோ சக்கால் தரையா மாப்பிள்ளை உன் வீட்டுல வந்து வேப்ப மூஞ்சி பாரு, சோத்து பாரு, சூத்து கடவுள இருக்குது இவன் மூஞ்சி.
வேணாம் வேணாம் வேணாமா,
இவன் பேசுறா பேச்சு, பேசுறாடா இவன் பேச்சு.
கோவப்படாதம்மா, விடு, கோவப்படாத விடுமா.
டேய், வயல இந்த வாழை மரத்தை அடியும் தள்ளி நுனியும் தள்ளி ரெண்டு பாகமா பொளந்து பானை எடுத்துக்கினே கெவுரு எடுத்துக்கினே வாடா சீக்கிரம்.
ஆ ஆ பொழுது ஆ ஆ ஏம்மா அடுப்பு மூட்டத்துக்கு செங்கல் வேணுமே.
தரமா ஈர செங்களுக்கு இது பெரியத்தா அரிசி மூட்டை அடிக்கிறது.
இரு செங்கலா? ஏம்மா அரிசி மூட்டைலாம் இருக்குதே, பொன்னி அரிசிலாம் அதில் தட்டை.
என்னதே என்னதே?
அரிசி மூட்டை, அரிசி மூட்டை.
அரிசி முட்டை, பொன்னி அரிசி, சீரக சம்பா அரிசி உள்ள இருக்குது அதுவா?
ஆ ஆ ஆமாம்மா.
டேய், எங்க ஆத்தா விட்டு ஜனம் வந்தா சாப்பிடறதுக்கு அந்த அரிசி மூட்டைலாம்.
ஓ அம்மா வீட்டு ஜனங்க
இந்த ரேஷன் அரிசிக்கு விதி இல்லாத கெதி இல்லாத வந்துக்குது. நீங்க ஆக்கி பார்த்து டேய், இம்மா நாளா கட்டி காப்பாத்துற சொத்து இதுங்களா துண்டு பார்த்தியா?
கெதி இல்லாத கெதி இல்லாதுங்க. ஆ அதானே.
யார் அம்மா, யார் அம்மா உழைச்ச சொத்து அதெல்லாம்.
ஆ வாய் சுத்தணுது.
எத்த போடா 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 போடா.
அம்மா, காலங்கள் காலங்கள்.